ஒரு கட்சியிலே ஒரு பொறுப்பிலே இருப்பது அதிகாரம். ஆட்சியிலே இருந்தால்தான் அதிகாரம் என்று இல்லை, கட்சியிலே பொறுப்பில் இருப்பது கூட அதிகாரம் தான். ஒரு நிறுவனத்திலே ஒரு முக்கிய பொறுப்பிலே இருப்பது அதிகாரம். அதிகாரம் தான் மனிதர்களுக்கு நம்பிக்கையை தருகிறது, அதிகாரம் தான் மதிப்பை தருகிறது, அதிகாரம் தான் மகிழ்ச்சியை தருகிறது, அதிகாரம் தான் பாதுகாப்பை தருகிறது. அதிகாரமற்றவர்கள் தான் ஒடுக்கப்படுகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் சுரண்டலுக்கு ஆளாகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களை எம்பவர் செய்ய வேண்டும். எம்பவரிங் மார்ஜினலைஸ் செக்ஷன், அதற்கு மிக முக்கியமான கண்டிஷன், முன் நிபந்தனை எஜுகேஷன், கல்வி. அதனால்தான் அந்த பத்து பேருக்கு அடுத்து பதினோராவது ஒரு ஆளை யாராவது காட்டுறாங்களா? இல்லை. ஆனா படிச்சு வாழ்க்கையில சாதித்தவர்கள் லட்சக்கணக்கானோர் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கானோர் இருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும், படிப்பதில் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், அதிலே ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய உரையிலே அவர் இளம் சிறுவருக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு எடுத்துரைக்கிற அந்த பாங்கு என்பது உள்ளபடியே போற்றுதலுக்குரியது.